நம் குடும்பங்களையும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திடம் ஒப்புக் கொடுப்போம். இயேசுவின் திரு இருதயமே, உமது அரசு வருக. அனைத்து மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் நீர் அரசராயிருப்பீராக. உம்மை பற்றுறுதியுடன் அன்பு செய்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் உமது அன்பை புறக்கணிக்கும் மக்களுக்கும் நீர் அரசராய் விளங்குவீராக. சமாதானத்தின் அரசியாகிய புனித கன்னிமரியாயின் மாசற்ற இருதயத்தின் வழியாக இந்நாட்டில் உமது அரசை நிறுவுவீராக. உலகமெங்கும் பரவியிருக்கும் குடும்பங்களில் உமது அருளால் நுழைந்து அவைகளை உமக்கே உரிமையாக்கிக் கொள்ளும். இவ்வாறு உலகின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை நமது அரசராகிய இயேசுவின் இதயம் வாழ்த்தப்படுவதாக, என்றென்றும் அத்திரு இருதயம் புகழப்படுவதாக என்ற ஒரே குரல் ஒலிப்பதாக. ஆமென். பிரியமானவர்களே, இன்று மாலை 7 மணி அளவில் நாம் இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் பொருட்டு தியானத்தை வைத்திருக்கிறோம். எனவே அதனால தான் இந்த காலையில் உங்களுக்கு ஆராதனை இல்லை. ஏனென்றால் மாலையில் தியான சிந்தனையும் அதனைத் தொடர்ந்து ஆராதனையும் நடைபெறும். எனவே இறை மக்கள் பக்தியோடு பங்கெடுத்து இறை சிந்தனைகளில் கவனம் செலுத்தி ஆண்டவருடைய பிறப்பிற்காக தயாரித்து அந்த பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட வாழ்த்துகிறேன். இணைந்திருப்போம், இறை ஆசிரியை பெற்று மகிழ்வோம்.